தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தேவி காமாட்சியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. சிவனே செல்வர்களே, நாளை ஆடி மாதத்தில் மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் ஆடி மாதத்தில் வருகின்ற சுவாதி நட்சத்திரம் மிகவும் விசேஷமானது. சிவபெருமானின் தாயாரும் நெருங்கிய தோழன் என போற்றப்படுகின்ற நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி சாமி குரு பூஜை நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் அருள் செய்து, இன்று நமது ஆலயத்தில் சுந்தரமூர்த்தி சாமி வருகை தந்து தாயை வணங்கி நமக்கு குருவர் தரிசனத்தை அருள் செய்கிறார். ஆகவே நால்வரில் குரு நாதனாய் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற சிவபெருமானின் தோழன் நம்பி ஆரூரன் தம்பிரான் தோழன் சுந்தரர் என்ற பெயரெல்லாம் கொண்ட பெருமான் நாளை நன்னாளில் தாயுடன் அமர்ந்து பொன்னூசலில் திருமுறை பாடி பொன்னூசல் தரிசனத்தை குருவருளும் திருவருளோடு நமக்கு தருகிறார். ஆகவே நாளை நன்னாள் ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரம் விசேஷமானது. ஆடி மாசத்தில் அப்பர் சாமி திருக்கைலை காட்சி திருவையாறிலும், ஆடி மாசத்தில் ஆடி சுவாதி நட்சத்திரம் சுந்தரமூர்த்தி சாமி கைலாய காட்சியும் தருகின்ற நன்னாள் அந்த மாதம். ஆகவே நாளை நன்னாளில் அன்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டு நமது சைவத்தை எல்லாம் நிலைநாட்டுகின்ற வழியில் அருள் செய்கின்ற நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி சாமியின் ஆடி சுவாதியில் காமாட்சியம்மன் பொன்னூசல் தரிசனத்தோடு வரங்களை பெற்று திருவருளும் குருவருளும் கூட்டி வைக்க காமாட்சியம்மன் நமக்கெல்லாம் அருள் செய்துள்ளார். ஆகவே அன்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டு நாளை நன்னாள் பொன்னூசல் தரிசனத்தில் தாயோடு அமர்ந்து திருமுறை பாடி சுந்தரர் பெருமானாம் தம்பிரான் தோழனாம் சிவபெருமானின் நெருங்கிய நண்பனாம் தாயாரின் நெருங்கிய நண்பனாகிய சுந்தரமூர்த்தி சாமி குரு பூஜையில் திருவருளைக் கண்டு வரங்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சாமி திருவடிகள் போற்றி போற்றி.